இல்லை, அது நம்ம கண்ணில் மாட்டினா தானே மாட்டினா தானே நம்ம சொல்ல முடியும்.
சுயஜாதகம் பொறுத்து தான்.
அவங்க கூப்பிட்டு அந்த மாதிரி பண்ணிடுவார், கவனமாக இருங்கன்னு. இப்போ என்னுடைய நண்பர் தான் அவர்.
ம்.
பையன் பதிமூணு வயசு பையன்.
ம்.
அந்த பையன் இறந்துட்டா யாராச்சும் ஏற்றுக்க முடியுமா? ஏழு பிள்ளை பெற்றாலும் எவனுக்கு ஒரு குழந்தையை தானம் கொடுக்க மாட்டாங்களாம். எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, நெல்லை மாவட்டத்தில் ஏழு பிள்ளை பெற்றாலும் எவனுக்கு ஒரு குழந்தையை தானம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். அப்போ அவர் பையன் இதாயாச்சு, என்கிட்ட சொல்லி அழுகிறாரு, என்கிட்ட சொல்லி அழுகுறாரு, அண்ணே நான் சூசைட் பண்ணிடுவேனேன்னு அழுகிறாரு. அப்போ தான் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்கேன் காலையில் சென்னையில் சாயந்தரம் ஈவினிங் ஐயாவுடைய ஷூட்டு. நான் முதல் நாள் நைட்டே வந்துட்டேன். காலையில் அதிகாலையில் அப்பாயின்மெண்ட் பார்த்துட்டேன். இவர் நைட் பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் போடுறாரு, போட்டிருக்காரு. போட்டுட்டு நான் அண்ணே பையன் இதாகிட்டான். முதல் நாள் சாயந்தரமே இவர் சொல்கிறாரு. அந்த பிரசன்னம் இன்னைக்கு வச்சுருக்கேன், இப்பயும் மொபைல் வச்சுருக்கேன். அப்போ முதல் நாள் சாயந்தரம் சொல்கிறேன், அண்ணே பையனுக்கு லங்ஸு வேலை செய்யலைண்ணே, செயற்கை சுவாசம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே டக்குன்னு பிரசனம் போகிறேன், லக்னம் போய் மாந்தியை தொடுது, யமகண்டத்தையும் மாந்தியம் தொடுது. நம்ம எப்படி அந்த மனுஷன்கிட்ட போய் சொல்ல அப்படின்ட்டு நானும் சரி மனசை தேத்திக்கிட்டு விட்டுட்டேன். மறுநாள் காலையில் நைட் பன்னெண்டு மணிக்கு இந்த பையன் இறந்துட்டார். சாயந்தரம் மத்தியானம் பன்னெண்டரை ஒரு நாலு மணிக்கு சொல்கிறாரு. நைட்டு பையன் பன்னெண்டு மணிக்கு இறந்துடுறாரு. இறந்தவொடனே எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு, என் பையன் இறந்துட்டானேன்னு. முதல் நாள் பிரசன்னம் கேட்கும்போது என் பையன் இறந்து இறந்துட்டா நான் சூசைட் பண்ணிடுவேனே அப்படிங்கிறாரு. நான் சூசைட் பண்ணிடுவேனே, என்னால் இருக்க வாழ முடியாதுனே. பையன் அவ்வளோ அழகான பையன்மா, நல்ல அழகு, நல்ல கலரு வீட்டு பையன். என்னால் அது இன்னமும் அந்த அந்த பையன் நாங்கள்லாம் ஃபேமிலியோட அவன் அந்த குழந்தையா இருக்கும்போது பார்த்தது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு அவர் வேறு பக்கம் இருக்கார், டெய்லி நாங்கள் மீட் பண்ணுவோம். ஸ்கூலுக்கு போகிற பையனை போய் மீட் பண்ண முடியாதுல்ல. இந்த ரஜினி முருகன் சாங்கு ஒரு தடவை நாங்கள் எங்கேயோ போனோம், கொழும்புலேருந்து கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ரஜினி முருகன் சாங்கு காரில் அப்போ வந்த புதுசு. ஐயா அந்த பாட்டை போடியா, ஐயா அந்த பாட்டை போயின்னு திருப்பி திருப்பி அந்த பையன் அதை கேட்டுகிட்டே இருப்பான். நல்லா அழகு பையன். சரி, நம்ம வீட்டில் நடந்த நிகழ்வு மாதிரி. அப்போ கிரகம் எவ்வளோ வேலை செய்யுது, இதை நம்ம காப்பாற்றலாம் முடியாது. அவங்க உண்மையிலேயே தற்கொலை எண்ணத்தோடு அவங்க இருக்காங்கங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதை கண்டுபிடிச்சி அவங்க உறவினர்கள்ட்ட சொல்லியும் மீறி ஆளுகள்லாம் பண்ணியிருக்கு.
இப்போ நமக்கே சில நேரங்கள்ல சிலருக்கு உள்ளுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு தோணும் சார், ஏதோ ஒரு தப்பான முடிவு எடுக்கணும்னு மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பரிகாரங்களா பண்ணி அந்த எண்ண அலைகளை வந்து வெளியே தூக்கி போடுறதுக்கு ஏதாவது பரிகாரம்?
சூப்பர் மருந்து இருக்குது, வெறும் நூறுரூவா.
ம்.
யார் கேட்பா?